குழு நண்பர்களுக்கு வணக்கம். இதுதான் திரு சுரேந்தர், பூம்புகார் சுரேந்தர் அவருடைய இடம். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நாலடி உயரத்துக்கு தண்ணி நின்ன வயல் பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பாலைவனம் மாதிரி. இனிமேல் மழை பெஞ்சாதான் தண்ணி, அல்லது காவிரியில் தண்ணி வந்தாதான். பூம்புகாருக்கு பக்கத்தில் ஒரு இரண்டு கிலோமீட்டருக்குள்ள கடற்கரையிலேருந்து சரியா. இதுக்கப்புறம் மழைக்காலத்தில் தண்ணி வரணும், பெய்யணும். இனிமேல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆடு மாடு சுதந்திரமாக கட்டாமல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். இதில் இந்த இடத்துல நல்ல நீரை உருவாக்கணுங்கிறதுக்காக சென்ற ஆண்டு ஜேசிபி இயந்திரம் வச்சு வரப்பெடுத்து போட்டோம். அந்த வரப்பெல்லாம் எப்படி கரைஞ்சி சேதம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்கள், தெரியும். எவ்வளோ தூரம் சரிஞ்சிருக்கு பாருங்கள். ஏன்னா வெறும் மணல் வெளி தான். வரப்பு எடுத்து போட்டால் இவ்வளோ சரியாது. பொதுவாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் சரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடிக்கு பக்கமாக இருக்கும். எட்டு அடி கூட தாண்டி கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட உச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி தூரத்துக்கு வந்து சரிஞ்சிருக்குது. என்ன ஒரு சிறப்புன்னா இதில் வந்து களிப்பு உண்டாயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக களிப்பு உண்டாக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். தரை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டு சரியா. நண்டு வந்து வலை தோண்ட ஆரம்பிச்சிட்டு நண்டு வந்து வலை தோண்ட ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் களிப்பு. இதெல்லாம் வந்து மாப்பிள்ளை சம்பா நெல். இந்த தண்டை பாருங்கள், அதில் தாமரை கொடி தண்டு மாதிரி எவ்வளோ தடிப்பாக மண்ணோட மண்ணாக மக்கி போய் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த தண்ணியில் நாலு அஞ்சு அடி உயரம் தண்ணியில் கடந்து வளர்ந்து கிளை கிளையாக கிளச்சி ஒரு இந்த வந்து பாருங்கள், இந்த நெல் செடி இங்கே பாருங்கள். இது வந்து அடி செடி, இதுலேருந்து ஒரு கிளை, அடுத்தது ஒரு கிளை, அடுத்தது ஒரு கிளை. இது நெல் தானான்னு சந்தேகமாக இருக்கும். அடுத்தது கிளை, அடுத்தது கிளை, நெடுகிலும் கிளை விட்டு மேலே வந்து கதிர் வந்து பார்த்தீங்க. எட்டு அடி ஆழத்துக்கு நெடுகிலும் கிளை. இதுதான் தண்டு, இதுதான் தண்டு, அடி தண்டு இதாக இருக்குது. இது நெடுக்க வேர் இருக்குது பாருங்கள். நெடுக்க கிளை விட்டுக்கிட்டே விரிச்சிக்கிட்டே வருது. நெடுக்கிலும் வேர் பாருங்கள். மேலே தண்ணியில் நிற்கும்போது தண்ணியில் கூட வேர் இங்கே பாருங்கள். இது வந்து வேர் தண்ணியில் கூட இது மாதிரி வேர் விட்டுக்கிட்டே வந்து கிளை கிளையாக கிளச்சி நெடுக்க வந்து விளைஞ்ச நெல். சரியா? சரி, இன்றைக்கி என்ன சிறப்பு? இன்றைக்கி ஜூலை மாதம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்கே போர் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுரேந்தர் மற்றும் போர்மேன் வந்திருக்காங்க. கையாலேயே போட்டுருவாங்க. ஒரு இருபது அடி முப்பது அடி முப்பது அடி லெங்க்த்து. முதல் தடவை இன்றைக்கி தாங்க தொடங்குகிறோம் வேலையை. இந்த இந்த வரப்பு ஓரமாக வரப்பு ஓரமாகவும் இங்கேருந்து வண்டி வர்றதுக்கு சௌரியமாக இருக்கணும். தேவைப்பட்டால் இங்கேயே ஷெட்டு போட்டுக்கலாம். இந்த ரெண்டு இடத்துக்கும் இங்கே நல்ல நீரை உருவாக்கணுங்கிற அடிப்படையில் கையாலேயே போடுற மிஷின் இது. கையாலேயே சும்மா திரி திரி போடுறாங்க. ஒரு மேலேயர் எங்கே கிடைக்குதோ, மேல் அடுக்கு எங்கே நீர் முதல் கிடைக்குதோ அங்கேயே எடுத்துடணும் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய மணலாகவே வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ தொடங்கியிருக்கிறோம். எத்தனை அடியில் வருது, என்ன தண்ணி எப்படி இருக்குது, எல்லாத்தையும் சோதிச்சுட்டு தொடர் பதிவுகளை சந்திப்போம். இன்று அல்லது நாளைக்குள்ளே இந்த வேலை முடிஞ்சிடும். நன்றி.